ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் முயற்சிகள் தொடர்பில் இந்தியாவுக்கு நம்பிக்கை உள்ளதாக இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையே புதுடெல்லியில் நடைபெற்ற சந்திப்பின் பின்னர் நடைபெற்ற ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பில் பாரத பிரதமர் தெரிவித்தார்.
இந்தியாவின் பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் எந்தவொரு நடவடிக்கைக்கும் இலங்கை நிலப்பரப்பில் இடமில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமரிடம் இதன்போது உறுதியளித்துள்ளார்.
Sri Lanka में कृषि, डेयरी और फिशरीज के विकास के लिए
விவசாயத்துறை, பால் உற்பத்தி மற்றும் மீன்பிடி தொழில்துறை தொடர்பில் பயிற்சி வழங்குவோம். இந்த திட்டங்களின் கீழ் இலங்கைக்கு உரிய டிஜிட்டல் குறியீட்டை அறிமுகப்படுத்துவோம். எமது பாதுகாப்பு அபிலாஷைகள் தொடர்பில் இருதரப்பும் முழுமையாக இணங்குகிறோம். நாம் ஒருவருக்கொருவர் தொடர்பு பட்டுள்ளோம். பாதுகாப்பு ஒத்துழைப்பு உடன்படிக்கை தொடர்பிலான நடவடிக்கைகளை நாம் இயன்ற அளவு விரிவாக முடிவுக்கு கொண்டு வருவோம். பாதுகாப்பு ஒத்துழைப்பை போன்று கடற்பரப்பு வரைபடத்தை தயாரிக்கவும் நாம் தீர்மானித்துள்ளோம். கொழும்பு பாதுகாப்பு கலந்துரையாடல் பிராந்தியத்தின் பாதுகாப்பிற்கு முக்கிய பங்களிப்பை வழங்கும் என்பதே எமது நம்பிக்கையாகும். கொழும்பு பாதுகாப்பு கலந்துரையாடல் பாதுகாப்பிற்கு மாத்திரமல்லாது அபிவிருத்திக்கும் முக்கிய மேடையாகும். இதன் கீழ் சமுத்திர பாதுகாப்பு, பயங்கரவாத ஒழிப்பு, சைபர் பாதுகாப்பு மற்றும் திட்டமிடப்பட்ட குற்றங்களை ஒழிப்பது, மனிதாபிமான ஒத்துழைப்பு, இடர்கால ஒத்துழைப்பை மேம்படுத்த முடியும். நண்பர்கள் என்ற வகையில் ஒத்துழைப்பை நல்குதல், மக்களிடமிருந்து மக்களுக்கு ஒத்துழைப்பு நல்குதல் என்பன இந்தியாவிற்கு மாத்திரமல்லாது இலங்கைக்கும் பாரம்பரியத்தால் உரித்தானவையாகும். இந்தியாவில் பாலி மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டது. இலங்கை மக்கள் பாலி மொழியை கற்கின்றனர். சுற்றுலா படகு சேவை, யாழ்ப்பாணம் மற்றும் சென்னைக்கு இடையிலான விமான சேவைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டமை வெற்றியாகும். தற்போது ராமேஸ்வரத்திற்கும் தலைமன்னாருக்கும் இடையிலான கப்பல் சேவையை ஆரம்பிக்க உள்ளோம். பௌத்த வழிபாட்டு தலங்கள் மற்றும் ராமாயண பாதையை அடிப்படையாக கொண்ட சுற்றுலா தொழில்துறையூடாக இலங்கைக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துள்ளோம்.
हमने मछुआरों की आजीविका से जुड़े मुद्दों पर भी चर्चा की।
அத்துடன் மீனவர்களின் வாழ்வாதாரம் தொடர்பிலான விடயங்கள் தொடர்பிலும் நாம் கலந்துரையாடினோம்.
हम सहमत हैं कि हमें इस मामले में एक मानवीय अप्रोच के साथ आगे बढ़ना है।
இது தொடர்பில் மனிதாபிமான அணுகுமுறையை பின்பற்றவும் நாம் இணங்கினோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் மறுசீரமைப்பு மற்றும் நல்லிணக்க திட்டங்கள் தொடர்பாகவும் நாம் கலந்துரையாடினோம்.
हमने श्रीलंका में रिकंस्ट्रक्शन और रिकंसिलिएशन पर भी बात। राष्ट्रपति दिसानायक ने अपने समावेशी दृष्टिकोण के बारे में मुझे बताया।
அது தொடர்பில் அவரின் தனித்துவமான திட்டங்களை அவர் என்னிடம் கூறினார். இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளுக்கு மதிப்பளிக்கும் என நாம் எதிர்பார்க்கிறோம்.
हम आशा करते हैं कि श्रीलंका सरकार तमिलों की आकांक्षाओं को पूरा करे और श्रीलंका के संविधान के पूर्ण इम्प्लीमेंटेशन और प्रोविंशियल काउंसिल इलेक्शन कराने की अपनी प्रतिबद्धता को पूरा करे।
அதேபோன்று அரசியலமைப்பு ஏற்பாடுகளூடாகவும் மாகாண சபைகள் தேர்தலை நடத்துவதனூடாகவும் எமது நண்பர்கள் தமது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துவார்கள் என எதிர்பார்க்கிறோம். இலங்கையின் அபிவிருத்திக்காக நாம் மேற்கொள்ளும் அநேகமான பிரயத்தனங்கள் தொடர்பில் நான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு உறுதியளித்தேன்.
मैंने राष्ट्रपति दिसानायक आश्वासन दिया कि श्रीलंका के विकास के लिए अनेक प्रयासों में उनके प्रयासों
அவரது பிரயத்தனங்கள் தொடர்பில் இந்தியாவிற்கு நம்பிக்கையுள்ளது. நாம் தொடர்ந்தும் இலங்கையின் நிலையான மற்றும் நம்பிக்கை மிகு பங்காளராக இருப்போம்.
में भारत एक भरोसेमंद और विश्वसनीय पार्टनर बना रहेगा।
ශ්‍රී ලංකා පාර්ලිමේන්තුවේ දැන් තනි ජන
இலங்கை பாராளுமன்றம் தனியொரு மக்கள் ஆணையின் கீழ் இதுவரை தெரிவு செய்யப்பட்ட ஆக கூடுதலான பிரதிநிதிகள் அங்கம் வகிக்கும் பாராளுமன்றமாக மாறியுள்ளதென்பதை நான் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
මාගේ නායකත්වය යටතේ ජාතික ජනබලවේගය ශ්‍රී ජනතාවගෙන් මෙම අතිමහත් සහයෝගය ශ්‍රී ලංකා ඉතිහාසයේ ඓතිහාසික අවස්ථාවක්.
நான் தலைமை தாங்கும் தேசிய மக்கள் சக்திக்கு இலங்கை மக்களிடமிருந்து கிடைத்த மிகப்பெரிய ஆணை இலங்கை வரலாற்றில் முக்கிய சந்தர்ப்பமாகும். அண்மையில் நிறைவடைந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களின் போது முன்னொருபோதும் இல்லாதவாறு இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக வழங்கப்பட்ட மக்கள் ஆணை எமது நாட்டில் புதிய அரசியல் கலாசாரத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பை உருவாக்கும் அரசியல் மாற்றத்திற்கான விதையை விதைத்துள்ளது.
පසුගියදා අවසන් වූ ජනාධිපති පාර්ලිමේන්තු පෙර නොවිරු ලෙස ඉතිහාසයේ ප්‍රථම වතාවට ප්‍රජාසන ජනවරම අපේ රටේ නව දේශපාලන සංස්කෘතියක් ගොඩනැගීම හැකිවන දේශපාලන පරිවර්තනයක බීජ රෝපණය කළා. උතුර, දකුණ, නැගෙනහිර සහ බස්නාහිර දිසාවල සියලුම පළාත්වල විවිධ ප්‍රජාවන් සහ විවිධ තරාතිරම්වල ජනතාව මෙම ජනවරමට දායක වුණා.
வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என அனைத்து மாகாணங்களிலும் பல்வேறு சமூகங்கள் மற்றும் பல்வேறு தராதரங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த மக்கள் ஆணைக்கு பங்களிப்பு வழங்கியுள்ளனர். எனது மக்களால் அத்தகைய முக்கிய பொறுப்பு கையளிக்கப்பட்ட தலைவராக ஜனநாயகத்தின் இருப்பு பல்வேறு அரசியல் கருத்துக்கள் மற்றும் அணிகளின் நல்லிணக்கத்திற்குள் உள்ளடங்கி இருப்பதை நான் தெளிவாகவே புரிந்து கொண்டுள்ளேன்.
මගේ ජනතාව විසින් එවැනි වැදගත් වගකීමක් පවරන නායකයෙකු ලෙස ප්‍රජාතන්ත්‍රවාදයේ හරය පැවතීම විවිධ දේශපාලන මත සහ කණ්ඩායම් වල සහකරණය තුළ බව මා පැහැදිලිව අප දෙරට අතර පවතින සංස්කෘතික බැඳීම අපගේ සබඳතාවයට ශක්තිමත් වගේම වඩාත් ශක්තිමත් පුද්ගල පුද්ගල සබඳතා සඳහා ඉන්දියාව තවදුරටත් වර්ධනය කිරීමට අප සංචාරක ක්ෂේත්‍රයේ සහයෝගිතාවය පිළිබඳ සාකච්ඡා.
எமது இரு நாடுகளுக்கும் இடையிலான கலாசார தொடர்புகள் எமது தொடர்புகளை வலுப்படுத்துவதற்கு அடித்தளமாக அமைகின்றது. மிகவும் வலுவான நபர்களுக்கிடையிலான தொடர்புகளுக்காக இந்த தொடர்புகளை மேலும் மேம்படுத்திக் கொள்ளும் நோக்கில் நாம் சுற்றுலாத்துறையின் ஒத்துழைப்பு தொடர்பில் கலந்துரையாடினோம்.
කලාපීය සහ බහුපාර්ශ්වික සන්දර්භයේදී ගෝලීය දකුණේ ප්‍රමුඛතම රාජ්‍යයක් ලෙස ඉන්දියාවේ භූමිකාව මා අගය කළා.
பிராந்திய மற்றும் பலதரப்பட்ட மட்டத்தில் உலகளாவிய ரீதியில் தெற்கில் முக்கியமான நாடாக இந்தியாவின் வகிபாகத்தை நான் பாராட்டினேன்.
බ්‍රික්ස් සංවිධානයේ සමාජික රාජ්‍යයක් වීමට ශ්‍රී ලංකාවට ඇති අභිලාෂය ඉන්දියාවේ අඛණ්ඩ සහයෝගය මා එතුමාගෙන් ඉල්ලුවා.
அயோரா அமைப்பின் இலங்கை தலைமைத்துவத்திற்கு இந்தியாவின் பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாக பிரதமர் மோடி தெரிவித்தார்.
සුවිශේෂී ආර්ථික කලාපය නොවන මහා ධීවර තටාකයේ තිබෙන සීමාවන් ඉදිකිරීම සඳහා මහද්වීප තටාකයේ සීමාවක් එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ කොමිසමට ශ්‍රී ලංකාව විසින් ඉදිරිපත් කර ඇති ඉල්ලීමට අදාළ ද්විපාර්ශ්වික තාක්ෂණික සහාය කැඳවීම සඳහා මා මැදිහත් වීම.
பிரிக்ஸ் அமைப்பின் உறுப்பு நாடாக மாறுவதற்கு இலங்கைக்குள்ள அபிலாஷைக்கு இந்தியா தொடர்ந்தும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என நான் அவரிடம் கோரினேன். மிக முக்கிய பொருளாதார வலயத்திற்கு அப்பால் எல்லைகளை ஸ்தாபிப்பதற்காக கண்ட எல்லைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் ஆணைக்குழுவிற்கு இலங்கையால் முன்வைக்கப்பட்டுள்ள வேண்டுகோள் தொடர்பில் இருதரப்பு தொழில்நுட்ப கலந்துரையாடல்களை விரைவில் நடத்துவதற்கான தலையீடை செய்யுமாறு பிரதமர் மோடியிடம் வேண்டுகோள் விடுத்தேன்.
මෑතකදී පැවැත්වුණු ධීවර කටයුතු පිළිබඳ හයවන ඒකාබද්ධ ක්‍රියාකාරී කණ්ඩායම රැස්වීම කෙරෙහි ප්‍රසාදය පළ කරන අතර තිරසාර විසඳුමක් උදෙසා ධීවර ගැටලු ආමන්ත්‍රණය කිරීමේ සහ සහයෝගී ප්‍රවේශයක ඇති අවශ්‍යතාවය පිළිබඳ අප සාකච්ඡා එරටට තහනම් භාවිතාවක් වන වතුරේ ඇදගෙන යන දැල්ලාම් කණ්ඩ ට්‍රෝලිං සිදුවන යළි ප්‍රතිසකර කර නොහැකි පාරිසරික හානිය හඳුනාගනී.
அண்மையில் நடைபெற்ற மீனவர் பிரச்சினை தொடர்பிலான 6வது ஒன்றிணைந்த செயற்பாட்டுக்குழு கூட்டம் தொடர்பில் பாராட்டுக்களை தெரிவிப்பதுடன் நிலையான தீர்வை காண்பதற்காக மீனவர் பிரச்சினையை அணுகுவதற்காக ஒத்துழைப்புடன் கூடிய ஆரம்பத்தை வழங்குவதன் தேவைப்பாடு தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம்.
එම භාවිතය නැවැත්වීමට නීත්‍යානුකූලව වාර්තා නොකරන ලද නියාමනය නොකරන ලද ධීවර කටයුතු නැවැත්වීමට පියවර ගැනීම.
இரு நாடுகளினதும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைமையான இழுவை மடி எனப்படும் பொட்டம் ட்ரோலிங் ஊடாக ஏற்படும் மீள வளமைக்கு கொண்டு வர முடியாத சுற்றுச்சூழல் அழிவை கண்டறிந்து அதன் பயன்பாட்டினை தடுப்பதற்கும் சட்டவிரோத அறிவிக்கப்படாத ஒழுங்கமைக்கப்படாத மீன்பிடி நடவடிக்கைகளை தடுப்பதற்கும் நடவடிக்கை எடுக்குமாறு நான் வேண்டுகோள் விடுத்தேன்.
මුහුණුවීම සහ දක්ෂතා වර්ධනය විවිධ වර්ගීකරණය වැළැක්වීම ක්ෂේත්‍රයට අදාළ අත්සන් ලැබුණු ද්විපාර්ශ්වික ගිවිසුම් අද දින හුවමාරු කරගෙන දැමීම පිළිබඳව මා සතුටු වෙනවා. අන්‍යමන්‍ය වශයෙන් පහත ඉදිරියේදී ශ්‍රී ලංකාවේ සංචාරක නියෝජිතයාට මා ඉතාමත් ආරාධනා.
பயிற்சி மற்றும் திறன் மேம்பாடு மற்றும் இரட்டை வரி விதிப்பை தடுப்பது ஆகிய துறைகளில் இன்று கையெழுத்திடப்பட்ட இருதரப்பு ஒப்பந்தங்கள் தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ඉන්දියාවේ ආරක්ෂාවටත් කලාපයේ ස්ථාවරත්වයට හානිදායක වන කිසිදු ආකාරයකින් සිය භූමිය යොදා ගැනීමට ශ්‍රී ලංකාව පිටු නොදෙන බවට.
பரஸ்பர ரீதியில் வசதியான தினமொன்றில் இலங்கைக்கு வருகை தருமாறு பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்தேன். இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் பிராந்தியத்தின் ஸ்திரத்தன்மைக்கும் பாதகமான வகையில் இலங்கை மண்ணை பயன்படுத்த எந்த வகையிலும் அனுமதிக்கப் போவதில்லை என இந்திய பிரதமரிடம் உறுதியளித்தேன்.
සහතික වුණා.
That concludes the press statements. Thank you for your presence, ladies and gentlemen.
ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் முதலாவது வெளிநாட்டு விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய தலைநகர் புதுடெல்லியில் உள்ள பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான ஹைதராபாத் மாளிகையில் ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொள்வதற்கு முன்னர் இரண்டு தரப்பு உடன்படிக்கைகள் கைச்சாத்திடப்பட்டன. இரட்டை வரி விதிப்பை தடுப்பது, அரசு அதிகாரிகளின் திறன் மேம்பாடு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்திய இலங்கை தலைவர்கள் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டன. இலங்கை சார்பில் வெளிவிவகார அமைச்சரும் இந்தியாவுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகரும் உடன்படிக்கைகளில் கைச்சாத்திட்டனர். இந்தியா சார்பில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் ஆகியோர் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். உடன்படிக்கைகளில் கைச்சாத்திடுவதற்கு முன்னதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோருக்கிடையே இருதரப்பு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜயந்த உள்ளிட்டவர்கள் பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்றிருந்தனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோரும் பங்கேற்றனர். இரு நாடுகளுக்கும் இடையே மின்சார வலையமைப்பு இணைப்பு மற்றும் பால் உற்பத்தி, பெட்ரோலிய குழாய் இணைப்பை ஏற்படுத்துவது என்பன குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்திய அபிவிருத்தி ஒத்துழைப்பை தொடர்ந்து முன்னெடுக்கும் வகையில் அனுராதபுரம் ரயில் பாதை சமிக்ஞை கட்டமைப்பு மற்றும் காங்கேசன்துறை துறைமுக புனரமைப்பு என்பவற்றுக்கு உதவி வழங்குவது தொடர்பிலும் இதன்போது நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்திய கல்வி ஒத்துழைப்பின் கீழ் அடுத்த வருடம் முதல் யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகங்களை சேர்ந்த 200 மாணவர்களுக்கு மாதாந்த புலமை பரிசில்கள் வழங்கப்படவுள்ளன. அடுத்த 5 வருடங்களில் 1500 இலங்கை அரசு ஊழியர்களுக்கு இந்தியாவில் பயிற்சி அளிக்க இந்திய பிரதமர் இணக்கம் தெரிவித்துள்ளார். அத்துடன் வீடமைப்பு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் உட்கட்டமைப்பு, இலங்கையில் விவசாயத்துறை, பால் உற்பத்தித்துறை, கடற்றொழில்துறை முன்னேற்றத்திற்கும் இந்தியா ஒத்துழைப்பு வழங்கும் என இதன்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பகல் போசன விருந்து உபசாரத்தையும் வழங்கினார். இந்தியாவுக்கு 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் நிகழ்வு செங்கோட்டையில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் இன்று காலை நடைபெற்றது. குதிரை படையினரின் அணிவகுப்பு மரியாதையுடன் ராஷ்டிரபதி பவனுக்கு அழைத்து வரப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் வரவேற்றனர். இதன்போது 21 மரியாதை வீட்டுக்கள் தேர்க்கப்பட்டு ராணுவ அணிவகுப்பு மரியாதையும் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டது.
இதனையடுத்து இரு நாட்டு தலைவர்களும் ராஜதந்திரிகளின் அறிமுகமும் இடம்பெற்றது. தொடர்ந்து மகாத்மா காந்தி நினைவிடத்திற்கு சென்று ஜனாதிபதி அஞ்சலி செலுத்தினார். இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயத்தை நினைவு கூறும் வகையில் காந்தி தர்ஷ வளாகத்தில் அசோக மரக்கன்றினை நட்டதுடன் விருந்தினர் பதிவேட்டிலும் கையொப்பமிட்டார். இதேவேளை இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர், இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோரை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றிரவு சந்தித்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரித்தல், இரு நாடுகளுக்கிடையிலான முதலீட்டு வாய்ப்புகளை விஸ்தரிப்பது தொடர்பில் ஜனாதிபதியும் இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் கலந்துரையாடியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. அத்துடன் இந்தியாவின் சுற்றுலா பயணிகளை அதிகளவில் இலங்கைக்கு வரவழைத்தல், இலங்கையில் விவசாய நவீனமயமாக்கல், டிஜிட்டல் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையில் பொருளாதார மறுமலர்ச்சியை ஏற்படுத்துவதற்கு இந்தியாவின் சந்தையை பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கருக்கும் இடையிலான சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான சுற்றுலா, முதலீடு, மின்சக்தி துறைகளை அதிகரிப்பதற்கு இந்திய அரசாங்கம் தனது ஒருமித்த கருத்தை வெளிப்படுத்துவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் இதன்போது கூறியுள்ளார். கடற்றொழில், கைத்தொழில், தேசிய ஒற்றுமையை மேம்படுத்தல் உள்ளிட்ட பரஸ்பர ஆர்வமுள்ள விடயங்கள் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்துள்ளதுடன் வலயத்தின் பாதுகாப்பு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.